ப்ரொட்டஸ்ட் எதுக்கு அப்படின்னா, இது ஒரு டெமோ தான். ஆக்சுவலாக வந்து இந்த நீங்கள் இது மாற்றணுன்றது ஒரு கவனம் இருப்பதுக்காக தான் வந்து ஒரு சாம்பிளுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுறோம். நீங்கள் ஒரு 4-5 டேஸில் இது வந்து இது ரெக்கவரி பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூர் ஆஃபீஸை வந்து ஓவரால் ரைடர்ஸ் எந்த அளவுக்கு முடியுமோ ஆஃபீஸை வந்து முற்றுகையிடுவோன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வெளியிடுறோம். இது வந்து நாங்கள் வந்து உங்களை அப்போஸ் பண்ணணுமோ அப்படின்றதுக்காகலாம் கிடையாது, எங்களோட உரிமை. ஏன்னா நாங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கிறப்ப வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்து போச்சுன்னா யாருக்கும் இது இல்லை. அதாவது பைக்கில் போயிட்டு இருக்கிறப்ப ஆர்டர் நாங்கள் இப்படியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப தவறு. இது வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் கூடியிருக்கிறோம். ஸோ இது நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கவன ஈர்ப்புக்காக தான் இது ஒரு சின்ன கூட்டம். இது நீங்கள் இல்லை லெத்தாஜிக்கலாக அப்படியே விட்டிங்கன்னா உங்களோட கார்பரேட் கோயம்புத்தூர் ஆஃபீஸை முற்றுகையிடுவோம். அண்ட் then லீகலாகவும் போவோம், லேபர் கோர்ட்டுக்கு கம்பல்சரி போவோம். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே படித்தவங்க தான், யாரும் முட்டாள்கள் கிடையாது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றிக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் இது பண்ண முடியாது. இது வந்து எங்களோட உயிர் பிரச்சனை. இப்போ நீங்கள் இது பண்ணது ஆட்டோக்காரங்க காருக்காரங்களுக்கு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு சேஃபாக ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவங்க இருக்காங்க. ஆனால் பட் நாங்கள் அப்படி கிடையாது, பல வருஷமாக இதை நம்பி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள், உங்கள் கவன ஈர்ப்புக்காக தான் இதை பண்ணுறோம். இதை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக வேண்டாம் என்று தாழ்மையோடு நினச்சிக்கிறேன்.
நான் 6 வருஷமாக rapido ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பண்ண அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 செகண்டில் வந்து வர ஆர்டரு கட் ஆகிடுது. 3 செகண்டில் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. இந்த ஒரு ஆர்டரை மட்டும் அக்செப்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. வண்டி ஓட்டுறதா இல்லை ஆர்டரை அக்செப்ட் பண்ணுறதா இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சுத்தப்படாது. பார்த்து அதை வந்து எப்படி செயலாக்கம் பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க. மிக்க நன்றி.